இல்ல ஓகே முப்பத்தி ஆறு படம் பண்ணீங்கன்னு சொன்னாரு ஆனா நீங்க பேசும்போது உங்க கண்ணு கொஞ்சம் இதுவாயிடுச்சு கலங்கி வந்துச்சு ஒருத்தர் சொல்லும் போது இது so, 25th சொல்லிருக்கீங்க பேர் வந்து ரணம் ரணம் இது உங்களுக்கு ரணமாவே இருக்குமா இல்ல ஆதி மகிழ்ச்சி உங்களுக்கு கொண்டு நினைக்கிறீங்களா கண்டிப்பா ஒரு எனக்கு வரல ரொம்ப தமிழ் வரல வந்து ரொம்ப இருக்கு இப்படி ஒன்று இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு அதில் நிறைய ஃபீமேல் கேரக்டர்ஸ் தான் வந்து இந்த படத்தை வந்து எலிவேட் பண்ணுறது நான் ஒரு சின்னதாக ஒரு சப்போர்ட்டிங் மாதிரி இருக்கும் அந்த படத்தில் எப்பயுமே ஒன்று இருந்தாவே பயங்கரமாக கலாச்சி கலகலப்பாக கொண்டு போயிடுவீங்க அது அது மூணு ஹீரோயின் வேறு இதில் சைலண்ட் ஆக்கி வச்சிருக்காங்க சரக்கு வேற போட்டு மூணுமே கிடைக்கல அதுதான் ஒரு ஹீரோயின் வந்து ஒரு மூணு நாள் தான் ஷூட்டிங் அவங்க அதுக்கப்புறம் திருப்பி சரக்கு அடிக்கிற சீன் போயிட்டேன் இவங்க வந்து போலீஸு வந்து ஒரு மதர் கேரக்டர் ஸோ ஹீரோயின் அந்த மாதிரி ஹீரோ ஹீரோயின் அந்த டியூட் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஒரு டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர் இருக்கும் படம் சார் வேற வேற டீம் நீங்க சொல்லிட்டீங்க அப்ப நீங்க இதை பத்தி சொல்லி ஆகணும் ஒரு தளபதி அறுபத்தெட்டு ஷூட்டிங் போயிட்டு இருக்குங்க நல்லா நல்லா போயிட்டு இருக்கு உங்க ரோல் என்ன சார் அதுதான் ஆக்சுவலி நீ நீ கரெக்டாக கேட்டீங்க முன்னாடி எடுத்தால் வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு சீக்வன்ஸ் ஒன்று எடுத்துட்டு இருந்தாங்க எடுத்துட்டு இருக்கும்போது இப்ப விஜய் சார் கேட்டாரு சோ வந்து இப்போ வைபவ் இவன் எனக்கு தெரியும் இல்ல ஆல்ரெடி அண்ணாம நீங்க அந்த சீன்ல வந்து பாத்ததுக்கு அப்புறம் இவன் இங்க உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும் அப்படின்ட்டு அப்படியே பிளாங்க் ஆஹ் நின்று இருந்தேன் நான் பிரபு வந்துட்டு பயனமா சொல்லிட்டு இருந்தாரு இந்த மாதிரி ஆமாண்ணே அது இங்க வந்து இதுக்கப்புறம் அது போய் இதுக்கப்புறம் அப்படின்னு கரெக்டா இவன் நீங்க பாக்குறீங்கன்ற மாதிரி ஏதோ சொன்னாரு பிளாங்க் இருந்தேன் விஜய் சார் வந்து என்னடா பாக்குறேன் இல்ல உங்களுக்கு கதை தெரியும் நீங்க என்னன்னு டவுட் கேக்கலாம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது நான் என்ன கேக்குறது

இல்ல ஓரளவுக்கு வெங்கட் பஸ்ட்ல இருந்து ஒரு கதை சொன்னது இல்ல இதுல கேட்டா வந்து எனக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்லுவாரு அவரு அதே மாதிரி வந்து இப்ப வந்து பெரிய படம் பண்றதுனால வந்துட்டு உனக்கு எல்லாம் தெரியணுமா அப்படின்னு சொல்லிதான் கேக்குறாரு பஸ்ட்ல இருந்து சரோஜால இருந்து வந்து இது வெல்லும் கதை சொன்னதில்லை சரோஜால அடிக்கும் போது எல்லாம் ஓடிக்கிட்டே இருப்போம் நைட் ஆனா திருப்பி வந்து ஈவினிங் ஷூட்டிங் போகும்போது சரண் சரண் அதெல்லாம் கேக்கும்போது இன்னைக்கு என்ன இருக்கும் அதே வேண்டா ஓட்டு மேல ஓடி அங்க இருந்து இங்கே இங்க இருந்தாங்க ஓடிக்கிட்டே இருப்போம் காலையில் விட்டுருவாங்க போயிட்டு திருப்பி நாளைக்கு வந்து ஓடலாம் அப்படின்னு இருக்கும் ஸோ படம் பார்த்தா தான் தெரியும் ஜென்ரலா வெங்கட் பிரபு படம் எல்லாம் உங்க வீட்டுல அவங்க அண்ணா பெரிய ஒரு மாசு இல்லைன்னா இருக்காரு வண்டி வரும்போது பிக்கப் உங்களுக்கு வண்டி பிக்கப் பண்ண வருமா இல்ல அவருக்கு ஆச்சு ரீசெண்டா ஆச்சு கொஞ்ச நாள் நடுவில் அப்படியே வந்து சும்மா வீட்டில் உட்காந்து டிவி பார்க்கும்போது வந்து கார் வந்து இருக்குனாங்க கார் வந்து இருக்கா நம்மளும் யாரும் சொல்லவே இல்லையா அப்படின்னு பாத்துட்டு சரி ஒரு ஒரு நம்பிக்கையில தான் போனேன் யாரோ ஒருத்தர் அடிச்சாரு கதை சொல்லணும்ட்டு அவரு வந்திருப்பார் போல இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணேன் பார்த்தா இவன் மேக்கப்பு கிட்லாம் எடுத்துக்கிட்டு ஷூட்டிங் போயிட்டு இருந்தான் இன்னும் மாறிடுச்சு இவெல்லாம் நான் சொல்லிட்டு போவேன் இப்படியே நான் ஷூட்டிங் போவேன் கொஞ்சம் இந்த வேலைலாம் பாருன்ட்டு அவன் சொல்லிருப்பான் இந்த மாதிரி இந்த இவங்கெல்லாம் வருவாங்க கொஞ்சம் பார்ப்பேன் இந்த பில்லாம் செட்டில் பண்ணி நான் ஷூட்டிங் போயிட்டு வேணும் எந்த படமும் எல்லாம் பெரிய படம் சொல்லிட்டு இருப்பான் ஸோ கொஞ்சம் அடக்கி வைக்கிறாங்க

இவங்க தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டெம்ப்ளேட் ஒன்னு இருக்கு த்ரில்லரா இந்த ஆக்டர் சூப்பரா பண்ணா இப்போ எங்களுக்குமே ப்ரொடியூசர் கிட்ட கதை சொல்லும் போது ஒரு அஞ்சு ஹீரோ அவரும் சொன்னாரு சாரம் இவங்க எல்லாம் பண்ண சூப்பரா இருக்கும்பா அப்படின்னா ஆக்சுவலி நாங்க அதை இல்ல அந்த இது கண்டிப்பா கிடையாது ஆக்சுவலி ஏன்னா அவர் பண்ணதே இல்லை அந்த ஜானர் சோ அது வந்து பண்ணவே கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்தா ரொம்ப ஆப்ஷன் சூஸ் பண்ணது வைபவன் அதான் சூஸ் பண்ணியிருந்தோம் நான் சொல்றது மது சார் இதுக்குள்ள வரதுக்கு முன்னாடியே நாங்க பிக்சேக்ல பாத்தீங்கன்னா வைபோ சார் போட்டோ வச்சு தான் நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து ஆக்சுவலி அப்ரோச் பண்ணிட்டு இருந்தோம் இவர் ரொம்ப இருப்பாரு ஏன்னா நீங்க யூஸ்வலா பயலாக் கவுண்டர் அடிச்சுக்கிட்டு இப்போ எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரி தான் இருப்பார் லீடியா சோ கதை சொல்லி முடிச்சேன் எனக்கு செட் ஆகும்மா அது ரொம்ப சீரியஸா இருக்கேன் சரி ஓகே கதை நல்லா இருக்கு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு எப்படி என்ன மாதிரி அப்படின்னும் போது நான் அவருகிட்ட சொன்னது ஒன்னே ஒன்னுதான் அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லல இப்போ நீங்கள் கதை கேட்கும் போது நீங்க எப்படி நான் அவ்வளவு சீரியஸாக கேட்டீங்க இதே மாதிரி எனக்கு ஸ்பாட்ல கேமரா முன்னாடி இருந்துட்டாலே ஐ வில் பி ஹாப்பி ஸோ இது நம்ம கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகிடும் அண்ட் அந்த லுக் ஸோ சால்ட் அண்ட் பேப்பர் லுக் வந்து ரொம்ப பெருசாக பண்ணலனாலும் மைல்யூட்டா சின்ன ஒரு டிஃப்ரன்சியேஷன் இருக்கும் நீங்கள் ட்ரைலர் பார்க்கும் போது தெரிஞ்சிருக்கும் ஸோ அந்த லுக்கும் நாங்கள் அழகாக செட் பண்ணி கலர் பேலட் அண்ட் மேக்கிங் வைஸ் அதான் சொன்னேன் மொத்த குரூமே உட்காந்து மீட்டிங் வச்சு இப்படிதான் இந்த படம் வரப்போகுதுன்றதுல ரொம்ப கான்சியஸா தான் இந்த படம் பண்ணேன் அண்ட் ஒன்ஸ் அகைன் நான் திருப்பி திருப்பி அங்கே ஒரு தடவை சொன்ன இங்கேயும் சொல்கிறேன் ஸோ பெரிய டேரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணால்தான் அங்க நல்லா படம் பண்ணுவாங்கன்ற ஒரு மித் இருக்கு ஸோ டெஃபினட்டாக இந்த படம் மேக்கிங் படம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது வந்து ஆடியன்ஸ் அண்ட் நீங்க டிசைட் பண்ணுவீங்க அது எனக்கு நம்பிக்கை இருக்கு பட் மேக்கிங் வைஸ் இந்த படம் டெக்னிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணிருக்கோம் ஸோ அதுதான் நான் இங்கே திருப்பி நான் சொல்ல விரும்புகிறேன் ஸோ பெரிய டேரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணாதான் இவங்க இந்த நல்ல படம் பண்ணுவாங்க மேக்கிங்காக மிரட்டுவாங்கன்ற ஒரு விஷயம் வந்து அதுக்கு ஒரு மாதிரி இருக்கு வேற ஒண்ணும் இல்ல தேங்க்யூ அடுத்து சரஸ்வதி மேனன் தனியாக இப்ப ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டா இந்த பிரஸ் மீட் முடிச்சுக்கலாம் பின்னாடி இருக்கவங்க யாராச்சும் கேக்குறீங்களா வர்றது கொஞ்சம் சீக்கிரம் வாங்க தானியா சரஸ்வதி ரெண்டு பேரும் கொஞ்சம் சொல்லுங்களேன் வைபவ் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் என்ன கொஞ்சம் சொல்லுங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு ஜென்ரலி வைபவ் ஜாலியா இவங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் வேற இருக்கு சோ எப்படி மேனேஜ் பண்ணாங்க அதுக்கு இல்ல இல்ல ஓகே இப்போ பானிடின் ஃபிலிம்ஸ் தான எல்லாம் புரியும் சோ ஊதாரி தரமா அந்த மாதிரி சுத்திட்டு இருக்கிற கை வைபர்ஸ் லைக் தட் சோ ஃபர்ஸ்ட் டைம் யூ ஆர் சீயிங் இஸ் a very serious character தெரியுமா ஓகே உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பார்த்த உடனே வந்துச்சு um experience ரொம்ப நல்லா இருந்துச்சு நீங்க செட்ல ரொம்ப காமா பேஷண்டா இருக்காங்க காமா இருந்தாரா காமா பேஷன் ஓகே சரி சோ ஹவ் இஸ் யுவர் फादर ஹவ் இஸ் டட் இஸ் ஃபைன் நல்லா இருக்காங்க एक्चुअली நம்ம சாம் ரொம்ப ஃபுட் செர்க்கு குருவி நைஸ் சோ ஃபீலிங் இன் தி the வந்து நான் எப்பவும் யோசிப்பேன் ரொமான்டிக் காமெடி இல்ல இல்ல அப்படியே இல்ல மாண்டாஜ் மாண்டாஜ் மாண்டேஜ் சாங்ல வந்து நம்ம யூனோ தேல் பி லாஃபிங் ஸ்லோ மோஷன்ல பேசிட்டு ஏதோ இன்டராக்ஷன் பண்ணிட்டே இருக்கணும் அப்போ என்ன பேசிட்டு நான் யோசிச்சுட்டே இருப்பேன் டின்னர் சாப்பிட்டீங்களா இது பண்ணீங்களா அந்த தாண்டி ஏதோ சொல்லிட்டே இருப்பாங்க நேச்சுரலா நான் சிரிச்சுட்டே இருந்தேன்

அங்க சொன்னா யாருமே அந்த பார்ட்டி கேக்கவே இல்ல நீங்க ஏன் அவ்ளோ என்ஜாய் பண்றீங்க என்ன இன்னும் நாளைக்கு சொல்லுங்க நம்ம ஒரு ரீசன்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு சொன்னவள தான் ஞாபोरது அவர் அமெரிக்கால நாசால ஒரு ساينடிஸ்ட் சரி அவர் ஓகே அவர் வைஃப் வந்து சாரி அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஹார்ட் சர்ஜன் யுஎஸ்ல அவங்க வைஃப் வந்துட்டு NASAல ساينடிஸ்ட் ஒரு பார்ட்டில மீட் பண்ண

நான் ஓடிட்டா பார்ட்டில ஓகே நன்றி சந்தோஷம் இந்த படத்தோட டீம் ஒரு ரிமெம்பரன்ஸ்க்காக ஒரு போட்டோ எடுக்க கூப்பிட்டுக்கலாம் ரணம் டீம் அப்படி கொஞ்சம் ஸ்டேஜ்க்கு வாங்க